லாக்அப் மரணம், அதாவது ஜெயிலுக்குள்ள வச்சு 5 போலீஸ்காரங்க ஒரு கொலையை பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டு போலீஸ். கடந்த சில நாட்களாக என்ன ஆகுது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல அதுவும் தென்னிந்தியால அதிகமா இந்த லாக்அப் மரணங்கள் அதிகமா ஏற்படுது. இந்த மரணங்கள்லாம் ஏற்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, போலீசார் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, விசாரணை அப்படின்ற பேர்ல கைதிகளை துன்புறுத்துறாங்க. ஆனா இப்போ நடந்த சம்பவம் வந்து ரொம்பவே அதிர்ச்சியான ஒரு சம்பவம். திருப்புவனத்துல ஒரு கோவில்ல ஒரு செக்யூரிட்டியா இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அங்கே அந்த கோயிலுக்கு 2 லேடிஸ் வந்து வந்திருக்காங்க சாமி கும்பிடுறதுக்காக கார்ல. சோ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து இந்த செக்யூரிட்டி கிட்ட இந்த கார் கீயை கொடுத்துட்டு இந்த காரை மட்டும் வேற இடத்துல பார்க் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து இல்ல எனக்கு வந்து கார் டிரைவிங் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. உடனே கூட பக்கத்துல வேற ஒரு நபர் இருந்திருக்காரு. அவர்கிட்ட அந்த கார் கீயை கொடுத்துட்டு காரை வந்து வேற இடத்துல பார்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க் பண்ணிட்டு இவங்க சாமி கும்பிட்டுட்டு திரும்ப வந்து பாக்குறாங்க. அதிர்ச்சியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த கார்ல பின் சீட்ல ஒரு 5 பவுன் நகை இருந்திருக்கு. அந்த நகையை காணோம். சோ என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. சோ போலீஸ் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அதுக்கு அடுத்த நிமிஷமே இந்த செக்யூரிட்டியா இருந்தாலும் அஜித் குமார் இவரு அவரோட கூட ஒரு 2-3 பேரை வந்து சேர்த்து மொத்தமா அரெஸ்ட் பண்றாங்க. சரி, அரெஸ்ட் பண்ண என்ன பண்ணணும், அடுத்த 24 மணி நேரத்துல நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தணும். ஆனா இதை அவங்க பண்ணல. 28ஆம் தேதி நைட்டு நடந்த சம்பவம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இவரை வந்து நிறைய துன்புறுத்தி இருக்காங்க. வாயில வந்து மிளகாப்படியை கரைச்சு ஊத்திருக்காங்க. அதாவது அது அது அந்த மாதிரி, அதாவது ஒரு மனிதனை எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா கொடுமைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா கொடுமைப்படுத்தி இந்த அஜித் குமார் அப்படின்ற ஒரு இளைஞரை வந்து கொடுமைப்படுத்தி இருக்காங்க. சோ இப்படி கொடுமைப்படுத்தி அவங்க கூட்டு போன அந்த டெம்போ வேன்ல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அடிச்சு துன்புறுத்தி இருக்காங்க. அப்படி துன்புறுத்தினதுல அவர் வந்து இறந்துட்டாரு. சோ இறந்ததை கூட கவனிக்காம 4 மணி நேரம் அந்த சடலம் வந்து டெம்போக்குள்ள அப்படியே கிடந்திருக்கு. சோ இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, போலீஸ் வந்து போய் பாக்குறாங்க. இந்த மாதிரி இறந்து கிடக்கும். போலீஸ் ஷாக் ஆகுறாங்க. ஷாக் ஆன உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க. சோ அங்க மானாமதுரை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை ரிஜெக்ட் பண்றாங்க, திருப்புவனம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை ரிஜெக்ட் பண்றாங்க. சோ இந்த மாதிரி நடக்கவும் பயந்துகிட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸ்ட்ரெயிட்டா மதுரையில உள்ள ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. சோ அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவ்வளவுதான், இவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே இவர் வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி. அதாவது ரோட்ல ஒரு நாய் அடிபட்டு கிடந்தாலே நம்மளோட மனிதாபிமானம் எந்த அளவுக்கு இருக்குன்னா, அந்த நாயை ரோட்ல இருந்து தூக்கி ஓரமா போட்டு போவோம். ஒரு செத்து போன நாய் இறந்த நிலைமையில கிடந்தா கூட அதை கூட நம்ம ரோட்ல இருந்து ஓரத்துல எடுத்து போட்டு போவோம். ஆனா ஒரு நாயை விட கேவலமா ஒரு கைதி, அவர் இன்னும் கைதின்னு கூட ப்ரூஃப் பண்ணல, அதாவது அவர் தான் திருடுனாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ப்ரூஃப் பண்ணல, ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில கைது பண்ணி விசாரணை நடத்தும் போது இந்த அளவுக்கு ஒரு கொடுமையான விசாரணை நடத்தி வந்து இந்த அளவுக்கு இவரை வந்து துன்புறுத்தி இவர் வந்து இப்ப உயிரோட இல்ல, இறந்துட்டாரு. இது கேட்கறதுக்கே எவ்வளவு ஒரு தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு கேவலமான ஒரு விஷயம் தெரியுமா? ஆனா அதிசயத்திலையும் அதிசயமா ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த விசாரணை நடத்தின ஒரு 5 போலீஸ்காரங்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களா? நான் என்ன சொல்றேன், அவரோட உயிரே போயிருச்சு, அதே தண்டனை இவங்களுக்கும் கொடுக்கணும். இந்த பணியிடை நீக்கம் பண்றது, இந்த சஸ்பெண்ட் பண்றது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுக்கும் மரண தண்டனை கொடுக்கணும். கேரளால தன்னோட காதலனுக்கு ஜூஸ்ல விஷம் வச்சு கொடுத்த ஒரு பெண்மணிக்கு மரண தண்டனை கொடுத்தாங்க. அதே மாதிரி இங்க கொடுக்க என்ன பண்ணுது, இங்க வந்து சட்டம் ஒழுங்கே கெட்டு போச்சு இங்க. அப்ப எப்படி மக்களுக்கு வந்து போலீஸ்காரங்க மேல ஒரு ஹோப் இருக்கும், ஒரு நம்பிக்கை வரும். போலீஸ்காரங்களை பார்த்தா பயந்து ஓடதான் செய்வாங்க. எப்படி அரெஸ்ட் பண்ணி நம்மளுக்கு இப்ப நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு போனா நான் உயிரோட திரும்ப வருவேன் உத்தரவாதம் இருக்கா? ஏன்னா கோர்ட்ல எனக்கு மரண தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி இங்க நீதி கிடைச்சிரும். இல்லையா கை உடஞ்சு கால் உடஞ்சு வெளியே வரும், கேட்டா வந்து கக்கூஸ்ல வலிக்கி விழுந்துட்டான், பாத்ரூம் போகும்போது வலிக்கி விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லி போர்ட்ரேட் பண்ணிடுவாங்க. ஆனா அது உண்மையாவே என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும், போலீஸ்காரங்களுக்கும் தெரியும். ஆனா அதெல்லாம் அப்படியே பூசி மறைச்சிடுவாங்க. இப்ப இந்த அஜித்குமாருக்கு என்ன, அந்த ஊர்க்காரங்கன்னா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஊர்க்காரங்க போராட்டம் பண்ணலைன்னா இந்த விஷயம் இப்படியே மூடி மறைச்சிருப்பாங்க. அதாவது கடந்த 12 நாட்களே 4 மரணங்கள் வந்து நடந்திருக்கு, போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள இறந்த மரணங்கள். சோ அது மாதிரி இதுக்கும் நான் மூடி மறைச்சு முடிச்சு விட்டுருப்பாங்க. அந்த ஊர்க்காரங்க போலீஸ் போட்டு இது போராட்டம் பண்றாங்க. எனக்கு இவரோட மரணத்து மேல சந்தேகம் இருக்கு, ஏன்னா இவர் கூட போனார்ல, இதோட சேர்த்து ஒரு நபர் அரெஸ்ட் பண்ணப்பட்டாலும் இவரோட சகோதரர் நவீன் அப்படின்ற ஒரு இளைஞரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அவரும் வந்து என்ன வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, கோயில் பின்னாடி இவர் வந்து தனியா கூட்டு போய் விசாரணை நடத்தினாங்க, அதுல வந்து இவர் வந்து அடிச்சு துன்புறுத்தினாங்க, அதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஓப்பனா வந்து சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஒரு இந்து அறநிலை கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு கோவில்ல ஒரு நபரை எந்த விதமான ப்ரூஃபும் இல்லாம ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்றதுக்கு அங்க வந்து அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, பெர்மிஷன் கொடுத்தது யாரு? சரி, அரெஸ்ட் பண்ற, கூட்டு போ, என்ன பண்ணணும்? சரியா விசாரணை நடத்தணும், முறையா விசாரணை நடத்தணும், அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ள வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தணும். அவங்க அதை பண்ணவே இல்லை. நைட் அடிச்சு துன்புறுத்தினதே அந்த மனிதரோட உயிர் வந்து போயிடுச்சு. சோ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, திரும்ப அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஜிஹெச் ட்ரை பண்ணாங்க, ஒன்னே முடியாதனால கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இது பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் இந்த மாதிரி நடந்துருச்சு. கடந்த 4 வருஷத்துல 24 லாக்அப் மரணங்கள் வந்து நடந்திருக்கு. அஜித் குமார் என்ன தீவிரவாதியா? இங்க தீவிரவாதியே வெளிப்படையா வெளியே வந்து சுத்திட்டு இருக்கான். ஒரு கொலை பண்றவன், கொள்ளையடிக்கிறவன், பொண்ணுங்களை ரேப் பண்றவன், இவெல்லாம் வெளியில வந்து சுதந்திரமா சுத்திட்டு தர்றான். அவங்கள போலீஸ்காரங்க பிடிக்க மாட்டாங்க. ஒண்ணும் இல்ல, சும்மா ஒரு ஹெல்மெட் போடல அப்படின்னு சொன்னா புடிச்சு வச்சு அவனை வந்து 1 மணி நேரம் ஏதோ பெரிய தீவிரவாதி மாதிரி நிக்க வச்சு, ஏன் ஹெல்மெட் போடல, உனக்கு வந்து அது இருக்கா இது இருக்கா, ஏன் இன்சூரன்ஸ் போடல, பைக் தூக்கி உள்ள வச்சிருவேன், கேஸ் போடாம அவன் மேல, திரும்ப நீ பைக்கை வெளியவே எடுக்க முடியாது, என்ன திமிரா, இந்த அளவுக்கு பேசுறவங்க ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில விசாரிக்கப்பட்டு கூட்டு போன ஒரு நபர் எப்படி இறந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதிமன்றமும் இப்ப கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன சொல்லணும்? 4 வருஷத்துல 24 மரணங்களா? இது எவ்வளவு கேட்க ஷாக்கிங்கா இருக்கு பாத்தீங்களா? 24 மரண தண்டனை கூட தமிழ்நாட்டுல கொடுத்துருப்பாங்களா என்னன்னு தெரியாது இந்த லாஸ்ட் 4 வருஷத்துல. ஆனா லாக்அப் டெத் வந்து நான் 24 மரணங்கள் வந்து நடந்திருக்கு. அப்ப இதெல்லாம் எந்த மாதிரி இருக்கு அப்படின்னா, எங்களுக்கு சட்டம் தேவையில்ல, எங்களுக்கு வந்து இந்திய சட்டத்தை நாங்க மதிக்க மாட்டோம், நாங்க அரெஸ்ட் பண்ணுவோம், நாங்க கூட்டு போவோம், எங்களுக்கு என்ன தோணுதோ அதை நாங்க பண்ணுவோம், இதை கேட்க நீங்க எவனாலையும் முடியாது அப்படின்ற மாதிரி தானே இருக்கு.
சோ இந்த அளவுக்கு உங்களை நினைக்க விட்டதுக்கு இந்த கவர்மெண்ட் மேல தானே நம்ம வந்து குறையப்புறம் சொல்லணும். அப்ப கவர்மெண்ட் வந்து போலீஸ்காரங்க மேல ஃப்ரீயா விட்டுட்டாங்களா, நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு? அப்ப போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து கவர்மெண்டோட கண்ட்ரோலே இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. போலீஸ்காரங்களை பார்த்தாலே மக்களுக்கு வந்து பயமா இருக்கு, இன்க்ளூடிங் மீ. அந்த மாதிரி தான் இப்ப வந்து நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே இருக்கு. ஒரு மனுஷன் சுதந்திரமா வெளியே பேச கூட முடியல. ஏன்னா அவங்க வந்து டோட்டலாவே கண்ட்ரோல் எடுத்துக்கிறாங்க. இது போலீஸ் துறை வந்து காவல்துறை, நாங்க வந்து எல்லாத்தையும் பாத்துக்குவோம் அப்படின்ற மாதிரி. இப்ப அந்த அஜித் குமாரான நிலைமை என்ன? இறந்து போயிட்டாரு. சந்தேகத்தின் அடிப்படையில விசாரிக்கக்கூடிய ஒரு நபர் வந்து இப்ப இறந்து போயிட்டாரு. அவரோட ஃபேமிலி வந்து அவரை டிபெண்ட் பண்ணி இருந்திருக்கலாம். ஒரு இளைஞர் இறந்து போறது அந்த ஃபேமிலிக்கு எவ்வளவு பெரிய ஒரு வலியை கொடுக்கும் அப்படின்றது அந்த ஃபேமிலிக்கு தான் தெரியும். சோ இவங்களை சஸ்பெண்ட் பண்றதோ அதே மாதிரி பணியிடை நீக்கம் பண்றதோ இதெல்லாம் வந்து பண்ணவே கூடாது. என்ன பண்ணணும் அப்படின்னா இவங்களுக்கு ஈக்குவலான ஒரு தண்டனை, அதாவது இந்த நபர் வந்து இறந்து போயிட்டாரு, அதே தண்டனையை இந்த போலீஸ்கார அந்த அந்த என்ன சொல்றது, இந்த விஷயத்துக்கு சம்பந்தப்பட்ட எல்லா அதிகாரிகளுக்கும் அதே தண்டனை கொடுக்கணும். 1997 90ல ஒரு கொலை வந்து நடந்திருக்கு, இந்த மாதிரி மரணம், லாக்அப் மரணம். அதுக்கு இப்ப ரீசெண்டா வந்து 10 வருஷத்துக்கு அப்புறம் வந்து ஒரு விசாரணை முடிஞ்சு அதுக்கு வந்து நீதி கிடைச்சிருக்கான். ஆனா அதுக்குள்ள அந்த போலீஸ்காரர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல நடந்த சம்பவம், அவர் டிஎஸ்பியாவே ப்ரொமோஷன் ஆயிட்டாரு. அவரோட 10 வருஷம் வந்து எந்த ஒரு தப்புமே பண்ணாத ஒரு மாதிரி வாழ்ந்து முடிச்சு தம்மளோட ஃபேமிலிக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு நல்லா சம்பாரிச்சு முடிச்சிட்டாரு. சோ இனிமே அவருக்கு நீதி கிடைச்சா என்ன, கிடைக்கல என்ன, ரிட்டையர்ட் ஆக போற வயசுல ஜெயில போயிருப்பாரு, அவ்வளவுதானே, முடிஞ்சு போச்சு. சோ இந்த மாதிரி நீதி வழங்கி என்ன, இப்ப இது வந்து உண்மையாவே ஒரு அருமையான நீதி. ஏன்னா 28ஆம் தேதி நடந்திருக்கு, 30ஆம் தேதி நைட்டு நம்மளுக்கு நீதி கிடைச்சிருச்சு. ஒரே நாள்ல எந்த விதமான பாரபட்சமுமே இல்லாம நம்ம காவல்துறை வந்து அடுத்த கட்ட முடிவெடுத்து இந்த மாதிரி ஒரு தண்டனை வழங்கியது உண்மையாவே இந்தியால 7வது அதிசயத்தையும் தாண்டி 8வது ஒரு அதிசயமா பார்த்தா அது இந்த ஒரு அதிசயமா பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய அதிசயங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா நடந்துகிட்டே தான் இருக்கு. ஏன்னா நம்ம சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பொண்ணை நாசமாக்குனானே, அவனுக்கு சீக்கிரம் நீதி கிடைச்சிச்சு, இப்போ நீதி கிடைச்சிச்சு. ஏன் இவ்வளவு சீக்கிரங்கள் அதிகமா டக்கு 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 டக்குன்னு எல்லாத்துக்கும் நீதி கிடைக்குது? ஆட்சி முடிய போறது அப்படின்ற ஒரு பயத்துல என்ன அப்படின்றது தெரியல. மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கணும், தமிழ்நாட்டுல எந்த இதுவுமே கிடையாது, இந்த ஒரு விஷயத்த சொல்லி ஓட்டு வாங்குறக்கா, அதாவது பாத்தீங்களா நாங்க வந்து எவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் சீக்கிரம் சீக்கிரம் எல்லாத்துக்கும் நீதி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி அதை ஒரு காரணமா காட்டி மக்கள் கிட்ட ஓட்டு வாங்குறதா? இது ஏன் 5 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் நடக்கல அப்படின்றது எல்லாமே மிகப்பெரிய சந்தேகமா தான் இருக்கு. தமிழ்நாட்டை வாழ்றதே மிகப்பெரிய சந்தேகமா தான் இருக்கு. சரி, என்ன பண்றது, நம்ம அந்த மாதிரி தமிழ்நாட்டுல பிறந்து தொலைஞ்சிட்டோம். அஜித் குமாரோட இந்த மரணத்துக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்றது மக்களா ஒரு தனி மனிதனா உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சா 2 பேரும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க இந்த மாதிரி ஷேர் பண்ணீங்கன்னா என்னோட வீடியோ நிறைய வியூஸ் போச்சுன்னா எனக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்து நிறைய சூப்பரா கிரியேட் பண்றதுக்கு ரொம்ப என்ன சொல்றது ஒரு ஆர்வமா இருக்கும். ஸோ அது எங்களுக்கு நீங்க வந்து எனக்கு கொடுக்குற ஒரு boost. So tata, bye bye, see you. நான் சூப்பரான வீடியோ பார்க்குறேன். பாய்.